உறுப்பினராக நான் நின்றிருந்தால் அதனுடைய களம் வேற மாதிரி இருந்திருக்கும், அதுவும் தவறு செய்து விட்டேன் அப்படிங்கிறதையும் உணர்றாரு. அப்ப ஒரு தலைவர் தவறு மேல் தவறு, இன்னைக்கு நான் வந்து அதை நினைத்து ஒப்புக்கொள்கிறேன் பெருந்தன்மையுடன் அப்படின்னு சொல்லும் போது அந்த தவறுகளின் விளைவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தது?
இல்லை, அதை கட்சி தானே ஏற்றுக்கொண்டிருக்கிறது, கட்சி தானே ஏற்றுக்கொண்டிருக்கிறது, எங்கள் நிறுவனம் எங்கள் இயக்கம் தானே அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர் நிற்கக்கூடாது என்று முடிவெடுத்தார், நிற்க வேண்டாம் என்று அவர் முடிவெடுத்தார். ஒரு சாதாரண தொண்டனை நிற்க வைத்து வைத்து தமிழ்நாட்டு அரசியலை எந்த அரசியல் தலைவர் அப்படி செய்திருக்கிறார்? 2004 நாடாளுமன்ற தேர்தல் எங்கள் தலைவர் நின்றிருந்தால் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே விருதுநகரில் வெற்றி பெற்றிருப்பார். அந்த நேரத்திலே ஒரு தொண்டனை நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை. தமிழ்நாட்டு வரலாற்றில், இந்திய வரலாற்றில் எந்த அரசியல் தலைவர் அது மாதிரி முடிவெடுத்தார் சொல்லுங்கள் பார்ப்போம். ஊடகங்கள் சொல்லட்டும், பத்திரிகைகள் சொல்லட்டும். அந்த முடிவை எடுப்பதற்கு
இதே நல்ல முடிவை எடுத்திருக்கலாமே. அவரே நின்றிருந்தால் அன்னைக்கு இல்ல, அன்னைக்கு ஒரு மந்திரியாக உயர்ந்திருக்கலாம்.
இல்லை, அன்னை
இன்னும் நிறைய இல்ல, இன்னும் நிறைய தமிழ்நாட்டுக்கு அவருடைய சுயநலத்துக்காக சொல்லவில்லை.
அது தேவையில்லை. இல்லை, அவர் அமைச்சராக இருந்துதான் தமிழ்நாட்டுக்கு தேவை என்று அவர் செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை.
அன்னைக்கு பிரச்சனை இருந்ததே, ஈழ மக்களுக்கு பிரச்சனை இருந்ததே.
நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இல்லை, நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் தனியார் மயம், 1500 கோடி ரூபாய் லாபம் ஈட்டுகிற நிறுவனத்தை 51% பங்குகளை விற்பதற்கு வாஜ்பாய் அரசு முடிவெடுத்த பொழுது நான் போய் தலைவரிடத்தில் சொன்னேன், நான் அங்கே பணியாற்றினேன், நீங்கள் தடுக்க வேண்டும் என்று சொன்னேன். நாடாளுமன்றத்தில் 2002 மார்ச் 19ஆம் தேதி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார். 23 கட்சி தலைவர்கள் ஆதரித்து பேசினார்கள். அன்று இரவு வாஜ்பாயை பார்த்து சொல்லி கேபினெட்டை எடுத்த முடிவை மாற்றினார். பிரதமரை பார்த்து இதை மாற்ற வேண்டும், எங்கள் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வு, மத்திய அரசு நிறுவனம், அதை தனியாருக்கு விற்கக்கூடாது என்று சொல்லி அதை சாதித்து காட்ட, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.